இரண்டு சிட்டுக்குருவிகள் ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்துச்சு. அது அந்த கிராம மக்கள் சாப்பிட்டு விட்டு மீதமுள்ள பொருட்களை போடும்போது அதிலிருந்து தனக்கான உணவை தேடி மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போது அதற்கு சிறிதளவு இனிப்பான பாயசம் கிடைத்தது. அதை குடித்து, இதுபோல் நீனும் எனக்கு செய்து தருவாயா என்று கேட்டது. இதற்காக பொருட்களை சேகரிக்க ஆரம்பித்தது. ஒரு நாள் அனைத்து பொருட்களும் கிடைத்தபோது பெண் பறவை பாயசம் சமைக்க ஆரம்பித்தது. ஆண் பறவைக்கோ ஆர்வம் அதிகமாக சீக்கிரம் செய்யுமாறு கேட்டது. கொதிக்க கொதிக்க பாயசத்தை அப்படியே பாத்திரத்துடன் குடித்தது. வாய் புண்ணானதும் அந்த சட்டியை ஒரு கிணற்றுக்குள் தூக்கி வீசியது. சிறிது நேரம் கழித்து பெண் பறவை ஆறிய பாயசத்தை குடித்து இது சுவையாக உள்ளது என்று கூறியதும் ஆண் பறவை அந்த கிணற்றுக்குள்ளேயே விழுந்து அதில் உள்ள அனைத்து தண்ணீரையும் குடித்துவிட்டது. அனைத்தையும் குடித்ததனால் உடல் உப்பி போய் அதனால் எழுந்திருக்கவே முடியவில்லை. சிறிது நேரத்தில் ஆண் பறவை தண்ணீரிலே மூழ்கி இறந்துவிட்டது. எனவே அனைத்து விஷயத்திற்கும் பொறுமை காப்பது மிக மிக அவசியம். பாயசம் ஆறியிருந்தால் அப்போதே அதை குடித்திருக்கலாம். பறவையும் உயிரோடு இருந்திருக்கும்.